ஆனா கனவு என்பது தூங்கும் போது நடக்கிறது.
பெரிய மேதாவி மாதிரி பேசுறது நினப்பு மூடுறா.
கனவு என்பது தூங்கும் போது வருவதல்ல கனவு, உன்னை தூங்க விடாமல் துரத்துவதே கனவு என்று தாத்தா அப்துல் கலாம் சொல்கிறார்.
KN Nehru 1820 கோடி ரூபாய் ஊழல். டாஸ்மாக், செந்தில் பாலாஜி, நீ நல்லா ஊழல் பண்றியா உடனே வா. நான்
செங்கோட்டையன்.
ஒத்த நொடியிலதான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே.
செங்கோட்டையன் மேல எந்த ஊழல் புகார் நிரூபிக்கப்பட்டது சார்? அதுல மினிஸ்டரா இருந்ததுனால அவர் மேல எந்த ஊழல், என்ன குற்றச்சாட்டு அவர் மேல இருக்கு? பின் பாயிண்டா சொல்லுங்க.
அதுக்கு பதில் சொல்ல பதில் தானே. நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
செங்கோட்டையன் மீது ஊழல் வழக்கே இல்லைங்கிறார். 2001 வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தாக செங்கோட்டையன் மீது வழக்கு இருக்கிறது. ஆதாரம் வேணுமா?
வேட்டிய பரபரப்பாக்கி நீங்க பேர் வாங்கணுங்கிறதுக்காக இப்படி ஆதாரம் எல்லாம் பேசக்கூடாது.
ஆதாரம் இருக்கு.
போன் எடுங்க. இந்த வழக்குல கூப்பாகிருஷ்ணன், அவரது மனைவி மல்லிகா, தம்பி பாலு, அக்கா கனகவல்லி, அக்கால் மகன் வானவரம்பன், மைத்துனர் சிட்டிபாபு, உறவினர்கள் பழனியப்பன், ராஜமுத்து, இர்லாண்டி, காத்தான், மாமனார் கோவிந்தராஜன் உட்பட 10 பேர் ஊழல் குற்றவாளிகள். அவர் தூய சக்தியா, தீய சக்தியா, இல்ல ஊழல் சக்தியா? ஆதவ் அர்ஜுனா யாரு? யார் ஆதவ் அர்ஜுனா? லாட்டியில மாமனார் 3000 கோடி கொடுத்ததா அவரே சொல்றாரு. என் மாமனார் கொடுத்தாருன்னு. அந்த 3000 கோடி ஏழை எளிய மக்களுடைய வயிற்றுல அடிச்சு சம்பாதிச்ச பணமா இல்லையா?
அடுத்தவன அமன கட்டி ஆக்கி அதுல அரிசி வாங்கி சாப்பிடுறவனா நீ?
நீங்க சொல்றீங்க இன்கம் டாக்ஸ் கேஸ், புலி படத்தை வச்சு அதாவது ஃபைன் போடுறது உங்க இஷ்டத்துக்கு 5 வருஷத்துக்கு அப்புறம் போடுவீங்களா? 2022 கொண்டு வந்து போட்டீங்கன்னா அது சட்டத்துக்கு புறமானதுங்க.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல,
கும்பி பேசுறாரு. அண்ணன் சொன்னாங்க, தாமதமாக வருமான வரித்துறை அபராதம் போட்டாங்களாம். 10 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கொலை பண்ணிருக்கான், அவனை கண்டுபிடிக்க முடியல. திடீர்னு காவல்துறைக்கு எவிடன்ஸ் கிடைச்சிருச்சு, கண்டுபிடிக்குது. நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச கொலைக்கு இப்ப போய் பிடிப்பீங்களான்னு கேட்க முடியுமா?
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
நீதிமன்றம் சொல்லு சார், சார் சார், நீதிபதி செந்தில்குமார் சொல்றார் சார். நீ அப்ப நீதிமன்றம் நீதிபதி செந்தில்குமார் சொன்னது தப்புன்றீங்களா? மரியாதைக்குரிய என்ன பெலிக்ஸ் சொல்லுங்க. நீதிமன்றம் அவமதி பழக்க சவுக்கு சங்கர் மாதிரி உள்ள போயிடாதீங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
ஏன் சார் பேட்டி கொடுக்க மாட்டாரு?
சார், இங்க மீடியாக்கள் தங்களுடைய அறத்தோட நடந்துக்குதா? மீடியா எத்திக்ஸ் இங்க இருக்குதா சார்? நானும் ஜேர்னலிஸ்டா இருந்திருக்கேன்.
உங்களுக்காவது பேட்டி கொடுத்திருக்கலாம்ல
சார்? உட்கார்ந்து சார், இருங்க சார், இருங்க சார்.
உங்களுக்கு பேட்டி கொடுத்திருக்கலாம்ல?
இரியா, யோசிக்க அப்படியா? தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
அப்ப யோசி
கேட்பாங்க. ஆமா, எத்திக்ஸ் இல்ல, எத்திக்ஸ் இல்ல, அறம் இல்லை. கேள்வி கேட்கும். அந்த கேள்வி எப்படி போட்டாலும், எந்த பால் போட்டாலும் சிக்ஸ் அடிப்பாண்டா. திரைப்படத்துல மட்டும் கத்தி படத்துல ஒரு 200 கேமரா 2G காத்திலே ஊழல் பண்ண ஊர் சார் இது.
காத்து
வெறும் காத்த மட்டுமே வித்து கோடி கோடியா ஊழல் பண்ற ஊரியா அது.
பைரவா கிளைமாக்ஸ்ல ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு, மெர்சல்ல பிரஸ் மீட்.
இன்குபேட்டர்ல வச்சிருந்த ஒரு குழந்தைய பெருச்சாலி கடிச்சு இறந்து போறதுல நம்ம ஊர்ல மட்டும் தான் என்ன
படத்துல மட்டும் தான் பிரஸ் மீட் பண்ணுவாப்ல. இங்க பிரஸ் வந்தா
அதுக்காக நீங்க அழுவ கூடாது. இல்ல நீங்க அழுவுறீங்க. இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு.
சரியான நேரத்துல சரியான இஷ்யூல சந்திப்பாரு அப்படிங்கிறாங்க.
எப்ப சார் வரும்? கரூரில் 41 பேர் மரணத்தை விட சரியான நேரம் உங்களுக்கு வந்துருமா?
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா. பஞ்சாயத்து பைனலுக்கு வந்துருச்சு, இன்னமும் பாயிண்ட் வரட்டும் பாயிண்ட் வரட்டும்ங்கறீங்க.
வீடியோ போட்டு சிஎம் சார் என்ன இது வேணாலும் பண்ணுங்க, என் ஆட்களை விட்டுருங்க அப்படின்னு வீடியோ போட்டீங்கல்ல, அதே ஒரு இன்டர்வியூ கொடுக்க வேண்டியதானே?
பயப்படாத, பயப்படாதா.
இல்ல ஓட்டு போட போற ஒவ்வொருத்தங்களும் விஜயா மாறுவாங்க, வேட்பாளர் ஒவ்வொருத்தங்களும் விஜய்.
சரி, அப்ப எல்லாரும் விஜய்னா இந்த 1.5 கோடி ரூபாய் பணத்தை ரெட் பிக்ஸ் பெலிக்ஸ் கட்டிடுவாரா?
என்ன என்ன தேடுறாங்க?
வீட்டுக்கு ஒரு விஜய் எல்லாம் தேவையில்லை, ஒரு விஜயவே இந்த நாடு சமாளிக்க முடியல. இல்ல வீட்டுக்கு ஒரு விஜயா? ஒரு விஜய் வந்ததற்கே அத்தனை பேரும் மரத்துல எடுத்துறான்.
சண்டாளா சண்டாளா, என்ன உன் அட்டுழியம் தாங்க முடியல எனக்கு. நீ
தமிழக வெற்றி கழகம் தன்னந்தனியாகவே போட்டியிட்டு பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியும். இருந்த போதிலும் நம்மை நம்பி வருவோருக்கு ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இது more of ethical point sir.
நம்மள நம்பியும் சில கட்சிகள் வரலாம் இல்லையா? அப்ப அவங்கள நம்ம மதிக்கணுமா இல்லையா?
இது எப்படி இருக்கு தெரியுமா?
அவங்களுக்கு வயசாயிடுச்சு இல்லையா? அதனால அவர் ஏணில ஏற முடியாது இல்லையா? அந்த மாடுலேஷன் பண்ணி 2 வருஷம் ஆச்சு.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அனந்தஜித் அவர்கள் ஒரு வலையொலியில ஜனவரி வரட்டும், எத்தனை கட்சிக்கு வருது? அவர் வராரா? ஓ, இவரு வராரா?
ஜனவரிக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு புரட்சியே ஏற்பட போகுது அப்படின்ற தகவல்லாம் வருது.
ரெடி எல்லாம் ரெடி.
அவர் வர்றேன்னு சொல்றாங்க. அவர் எப்ப வருவாரு?
அவரும் வராரு. அவர் தனியா வரல, கூட இவரையும் கூட்டு வராரு.
அவன் பாட்டுக்கு இவனை பில்டப் பண்றான், இவன் பாட்டு அவனை பில்டப் பண்றான். என்ன நடக்குது?
ஜனவரி வந்து பிப்ரவரி மாதம் தேதி இன்னைக்கு 6, பிப்ரவரி 30 வந்தா தவெகவுக்கு கூட்டணி சாத்தியப்படும். பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30,
பிப்ரவரி 30, பிப்ரவரி 30, பிப்ரவரி 30.
இப்போ நாங்க தனிச்சு தான் நிப்போம். ஏன்னா எவனும் வரல. காவலன் படத்தை அம்மு குட்டின்னு ஒரு போட பிடிச்சுக்கிட்டு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, அம்முக்குட்டி போடு மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு. ஒரு வயசு இல்ல. விசிகாக்கு என்று ஒரு கொள்கை இருக்கிறது, ஆனால் திமுக என்று ஒரு கொள்கை இருக்கிறது. ப்ரோ, what is ஒரு ஐடியாலஜி ப்ரோ?
பிறப்புக்கும்
எல்லா உயிருக்கும், அது திருக்குறள்.
அழுகுறான்.
ஏய் அழுவலடா.
கண்ணீர் ஒழி பேண்ட்டுக்குள்ள போயினுக்குது, அழுவலன்ற.
ஒருத்தன் சொல்றான், கொள்கை தலைவர்ல உங்களுக்கு யாரா அந்த 5 பேர்ல யார ரொம்ப பிடிக்கும்? இந்த புதுசா வந்திருக்காரு செங்கோட்டையன், அவரை பிடிக்கின்றான். செங்கோட்டையும் கொள்கை தலைவர்ன்றான். இவனுக்கு பெயர் தற்குறியா இல்லையா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இன்னொருத்தன் கூட இருந்தானே, எங்கடா அவன்?
அனந்த் அஜித் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். முதல்ல எனக்கு வந்து சாட்டி அண்ணனுக்கு தான் thanks சொல்லணும்.
ஊர்ல இன்னைக்கு ஒரு இளவு உறுதியாகி போச்சுடா.
என் ஃப்ரெண்டு ஒருத்தனை பத்தி ஒரு 2 கோட் அவன் மட்டும் சொல்லிடுறேன். ரொம்ப நல்ல பையன். சின்ன வயசுல இருந்தே அது பைத்தியம். கேஜிஎஃப் படத்து டயலாக பார்த்துட்டு பாரு எனக்காக தான் டயலாக் எழுதியிருக்காங்க. சமீபத்துல பராசக்தி படம் பார்த்துட்டு நான் தான் செழியன்றான். டேய் படத்தை படமா பாருடா, ரசிகர்களே படத்தை தாண்டி அரசியல் களத்துக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அவனுக்கும் சீரியஸா ஒரு வாக்குவாதம் போகும். ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அதனால சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம்.
இப்ப கிளியர் பண்ணிடுவோம். இத வரண்டி மாப்ள.
என் தம்பி ஒருத்தன் நல்ல பையன், நல்லா படிச்சவன்.
ஓ, அவர் ஃப்ரெண்டுக்கு இவர் ஃப்ரெண்டா?
திடீர்னு பார்த்தா மரத்துல ஏறுறான், திடீர்னு பார்த்தா டிரான்ஸ்பார்மர்ல ஏறுறான், திடீர்னு பார்த்தா நைட்டு தூங்கிட்டு இருக்கலாம் விசில வச்சு விசில வச்சு எழுப்புறான். அப்புறம் தான் தெரிஞ்சுதான் ஒரு பைத்தியக்கார பையன். இப்ப பைத்தியங்களை, அந்த பைத்தியத்தை சாட்டை வைத்து அடிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது.
ஐயா, அவனுக்கு உங்களை தான் சொல்றாங்க.
அவனுங்க என்னத்தான் சொல்றானுங்க, ஆனா என்ன பார்த்து சொல்லல, அதான்டா மரியாதை.
இந்த இலங்கை மீனவர் பிரச்சனை, கச்சத்தீவு பிரச்சனை உங்க எல்லாருக்கும் தெரியும். நம்ம என்ன கிளாஸ் எடுக்க போறோம். மதுரை மாநாட்டுல ஒரே ஒரு வார்த்தை, ஐயா மோடிஜி அந்த நிலத்தை எங்க மீனவருக்காக கொஞ்சம் மீட்டு கொடுங்க ஐயா, ஒரே ஒரு வார்த்தை. அடுத்த நாள் காலையில இலங்கை அதிபர் போய் நிக்கிறார்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
அனந்த், ஒரு ட்வீட் போட்டார்னா, ஒரு வார்த்தை பேசினார்னா இலங்கை வரைக்கும் அது எதிரொலிக்குதுன்னு சொன்னீங்க.
ஆணவ படுகொலைக்கு
பட்ஜெட் பத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தாருன்னா மோடி அவர்கள் வரைக்கும் கேட்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருப்பாரு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்ன நீங்க முடிச்சிட்டீங்களா? நீங்க நீ பேசும்போது.